வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குருவின் வக்ர பலன்களை பார்க்க போறோம். குரு இவ்வளவு நாள் கடகராசியில் இருந்தார். இப்பொழுது வக்ரகதியில் பின்னோக்கி பயணம் செய்து மிதுன ராசியில தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்து இன்னும் 6 மாதத்துக்கு அதே மிதுன ராசியில் இருக்க போறார். 6 மாதம் கழித்து, அதாவது மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அதன் பிறகு கடக ராசிக்குள் பிரவேசிக்க போறார். இந்த குருவின் வக்ர காலம் என்பதும் குரு தன் நட்சத்திரத்தில் வக்ரம் பெற்றிருப்பதும் நிறைய மாற்றத்தை தரும். குரு என்பவர் தான் நவ கிரகங்களில் பரிபூர்ண சுப கிரகம். நவ கிரகங்களில் 60% வெற்றியை ஒருவரோட வாழ்க்கையில தரக்கூடியவர், நல்ல விஷயங்களை நடத்தி தரக்கூடியவர் குரு பகவான். மீதி 8 கிரகங்கள் 40% வெற்றியை தான் தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கணும்னாலும் அவர்தான் அதற்கு பிரதானம். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, அதற்கு பிரதானமும் குருவே. பண மலையில் நலையணும் குருவின் ஆதரவு அவசியம். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா அது குரு பகவானே. அப்படிப்பட்ட குரு பகவானின் ஒவ்வொரு அசைவுகளுமே ஒவ்வொரு ராசிக்கு ரொம்ப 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 முக்கியம். அதுலயும் ஒரு 2-3 வருஷமா பெரிய பாடுபட்டு பணம் சார்ந்த சிக்கல், அவமானம், வேதனை அப்படின்னு நிறைய சொல்ல முடியாத துயரத்தை எல்லாம் சந்தித்த உங்களுக்கு இந்த குருவின் வக்ர காலம் இந்த 6 மாசம் பெரிய அளவிலான ரிலீஃபை தரும், பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில் நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை, ஒரு வெற்றியை, ஒரு இன்ப அதிர்ச்சியை நீங்கள் சந்திக்கும் ஒரு உன்னதம் இந்த குருவின் வக்ர காலத்தில் உங்களுக்கு நடக்கும். அப்ப எந்த ராசிக்கு இது அப்படிங்கறத தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். கடக ராசிக்கு தான் கடந்த 2.5 வருஷத்துக்கு மேல அஷ்டமச்சனியின் தாக்கத்திலிருந்து வெளியில் வராமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு குருவின் அற்புதமான பலன்களால் நீங்கள் திக்குமுக்காட போறீர்கள். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினைக்க முடியாத உயரத்திற்கு வரப்போகிறீர்கள். ஏன்னா குரு என்பவர் உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி. 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப யோகாதிபதியான குருவும் தனகரகனுமான குரு பகவானின் அசைவும் ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். 2.5 வருடத்திற்கு மேல ஒரு வீட்டு லோன் கட்ட முடியல, ஒரு வீட்டு லோன் வந்து என்னால பெருசா செட்டில் பண்ண முடியல, நான் வந்து என்பி ஆயிடுமா அக்கௌண்டன் கூட நான் வேதனைப்பட்டேன், அவ்வளவு ஒரு பண நெருக்கடி, சொல்ல முடியாத ஒரு சிக்கலை சந்தித்த கடக ராசிக்கு குருவின் அற்புதமான இந்த பலன்களால் உங்கள் வீட்டு கடனோ அல்லது வண்டி வாகன கடனோ, பர்சனல் லோனோ, பிசினஸ் லோனோ எல்லாமே இனி சரியாக ப்ராம்ப்டா நீங்க ரீபேமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அப்போ உங்களோட வேதனை, அவமானம், கண்ணீர் நீங்கும் காலத்தை குரு பகவான் இப்பொழுது தொடங்கிவிட்டார். அப்ப இதை விட சிறந்த ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில் நடக்குமா? நடக்காது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். 6ஆம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். 8ஆம் இடமான கும்பராசியையும் பார்ப்பார். உங்களுக்கு குரு பகவானின் ஆதரவு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். 4ஆம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம். அப்ப வீட்டு லோன் செட்டில் ஆகும். புதுசா வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இப்போ உங்களுக்கு ஈடேறும். வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டை புனரமைப்பது போன்ற செயல்களும் இப்ப நீங்க செய்யலாம். பொதுவாகவே கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த 6 மாதமும் கட்டாயமாக மகாலட்சுமி வழிபாடை செய்யணும். ஏன்னா மகாலட்சுமி தான் சுக்கிரனின் அதிபதி. சுக்கிரன் தான் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதி. அப்ப உங்களோட லாபம் அதிகரிக்கணும். ஏன்னா லாபம் வந்தாதான் தொழிலில் இருக்கிற கடனையோ, வியாபாரத்தில் இருக்கிற கடனையோ, வீட்டு கடனையோ அல்லது பர்சனல் லோனையோ உங்களோட தேவைகளையோ பூர்த்தி செய்ய முடியும். அப்ப லாபஸ்தானாதிபதியான மகாலட்சுமியை நீங்க வழிபாடு செய்யணும். ஏன்னா பணம் அப்படிங்கிறது லாபத்தின் வழியாக வரும். அப்ப குரு கொடுக்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு லட்சுமியை வழிபாடு செய்யணும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் லட்சுமியின் மூல மந்திரமான ஜெய் மகாலட்சுமிங்கிற அந்த வாக்கியத்தை பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் பதிவிடுங்க. உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களும் வேதனைகளும் அவமானங்களும் நீங்குவதற்காக உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த அர்ச்சனை செய்யும் வீடியோவும் நேரடி ஒளிபரப்போ அல்லது பதிவு செய்யப்பட்டோ இந்த சேனலையே ஒளிபரப்பு செய்யப்படும். அதை நீங்க பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்திருந்தாதான் நம்ம லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வீடியோ போட்டாலும் நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க அப்ப போய் நீங்க லைவ்லயே கூட பார்த்து உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் வரும்போது நீங்களும் உங்களோட பிரார்த்தனையை கருவறையில் இருக்கும் அஷ்டலட்சுமி மற்றும் நவகிரகத்திடம் சமர்ப்பிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் நெருங்குற இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று உங்களோட கஷ்டம் நீங்கிறதுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஒரு கிவ் அவே கிஃப்ட் மாதிரியே இந்த இலவச அர்ச்சனைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதை எல்லோருமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தோட பெயர், ராசி, நட்சத்திரையும் தனித்தனியாக ஒவ்வொரு கமெண்ட்ல நீங்கள் போட்டு நீங்கள் இந்த அர்ச்சனையில கலந்து கொள்ளலாம். இதற்கு எந்தவித கட்டணமும் இல்லை. இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். தீராத சிக்கலையும் நடக்காத விஷயங்களையும் தடையான விஷயங்களையும் உங்களுக்கு நடத்தி வைக்கும் ஒரு அற்புதம் கண்டிப்பாக இதனால் நடக்கும். கடகராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே 4ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக வீடு வாங்கலாம், ஒரு வீட்டு மனை வாங்கலாம், அல்லது ஏதாவது அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பிளாட் வாங்கலாம், இல்லை ஒரு புதுசா ஒரு வண்டி வாங்கலாம், ஏற்கனவே இருக்கிற வண்டியை நீங்க மாத்திட்டு ஒரு சொகுசு வாகனம் வாங்கலாம் போன்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். வீட்டில் இருந்த சண்டை சச்சரவு, வீட்டில் இருந்த ஃப்ரிக்ஷன் குறையும், வீட்டில் அமைதி ஏற்படும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொடங்கும். 6ஆம் இடமான தனுசு ராசியை குரு பார்க்கிறார். அப்ப 6ஆம் இடம் என்பது நோய், எதிரி, கடன். அப்ப கண்டிப்பாக பணத்தை குறிக்கக்கூடிய பண மூட்டையை, பண குவியலை குறிக்கக்கூடிய குரு பகவான் தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் தீரும், நீங்க கொடுத்த பணமும் திரும்ப வரும். நீங்க கொடுக்க வேண்டிய பணமும் நீங்க கடனையும் கட்ட முடியும். அதற்கு ஏதாவது நிதி ஆதாரம் இல்லை, பிசினஸும் நல்லா இல்லை, வியாபாரமும் நல்லா இல்லை, வேலையிலையும் சம்பளம் சரியா வரல, அப்ப நான் எப்படி கடனை கட்டுவேன்னு தத்தளித்து கொண்டிருந்த உங்களுக்கு இது எல்லாவற்றின் வழியாகவும் pana varavu கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா லக்ஷ்மி வழிபாடு என்பதும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப கடன் தீரும், எதிரிகளின் தொல்லை குறையும், தொழில் போட்டியாளர்களின் தொல்லை குறையும், தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். உங்களோட அதிரடியான மாற்றங்களும் திட்டங்களும் தொழிலில் உங்களை மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வைக்கும். அப்ப அதற்கு எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடை குருவின் பார்வையால் நீங்கும். 8ஆம் இடம் என்பது தீராத நோய், அவமானம், கண்டம் போன்ற எல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தீராத சிக்கல், இவ்வளவு நாள் நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் நடக்கும். நீதிமன்ற வழக்குகள், அது சொத்து சார்ந்தோ அல்லது குடும்ப நல நீதிமன்ற வழக்கா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு இப்பொழுது நிவர்த்தி ஆயிடும். உங்களுக்கு நீண்ட காலமாக வராத சொத்து இப்பொழுது வரும். நீங்க கொடுத்து ஏமாந்து போன பணமோ சொத்தோ அல்லது விலை உயர்ந்த பொருளோ உங்க கைக்கு திரும்ப கிடைக்கும். தொலைந்து போன பொருள் ஏதாவது நீண்ட காலமா கிடைக்கலன்னு நினைக்கிறீங்கன்னா அந்த தொலைந்து போன பொருளும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கும் சரி, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும், மாணவ மாணவிகளுக்கும் அற்புதமான காலகட்டம். நீங்க எந்த போட்டித் தேர்வில் கலந்து கொண்டாலும் சரி, என்ன பந்தயங்களில் பங்கு பெறணும்னு விரும்பினாலும் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான தகுதி தேர்விலும் நீங்கள் பெரிய அளவிலான வெற்றியை பெறுவீர்கள். அரசின் சலுகையோ மானியமோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். விவசாயத்துல பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். உங்களோட விவசாய பயிர் பெரிய அளவுல மார்க்கெட்ல டிமாண்டை ஏற்படுத்தும். அந்த டிமாண்டினால உங்களுக்கு அந்த பொருளின் விலை உயரும். அந்த விலை உயர்வதால் உங்களுக்கு விவசாயத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடனோ, கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் எல்லாமே நீங்கிடும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே திருமண தடை விலகும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல் நீங்கும். கணவன் மனைவி பிரிந்து இருந்தா ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல குரு எங்க இருக்கார், என்ன நட்சத்திரத்துல இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கார், இப்ப என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதோ, திருமண தடையை நீக்குவதோ, அல்லது ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, ஒரு இயந்திரம் தொழிலுக்கு வாங்குறது, அல்லது எந்த புதிய முடிவு எடுக்கிறதுனாலும் சரி, புதிய முயற்சி செய்யறதுனாலும் உங்க ஜனனகால ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. டிசம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் அந்த நாள்ல நீங்க 11ஆம் அதிபதியான சுக்கிரனின் அதி தேவதையான மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறும் சிறப்பு ஹோமத்திலும் கலந்து கொண்டு அன்னைக்கு நீங்க 6 தேங்காய் உடைத்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த 6 தேங்காய் உடைத்து அதுல நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்வது கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும், தடைகளை நீக்கும்.
எப்பவுமே கடகராசி அல்லது கடக லக்னத்துல பிறந்தவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கங்க. நீங்க எப்பவுமே தேங்காய் தீபம் போடுவது விசேஷம். தேங்காய் தீபம் என்பதே மகாலட்சுமிக்கு மிகவும் விசேஷமானது. அப்ப உங்களுக்கு 11ஆம் அதிபதியே மகாலட்சுமி தான். அப்ப லாபத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் ஆசையை, உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய லட்சுமியின் ஆலயத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் 6 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அன்னைக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு யாகத்தில் கலந்து கொண்டு அன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பு பிரசாதமாக ஒரு அருமையான பந்தம், அதாவது பாம்பன் சாமிகள் அருளிய ஒரு அற்புதமான பந்தம், அதுவும் கடகராசிக்கு உரியதை நீங்க அன்னைக்கு அங்கே பெற்று செல்லலாம். பாம்பன் சாமிகள் அருளிய இந்த பந்தத்திற்கு பெயர் துவித நாக பந்தம். அதாவது பாம்பு வந்து நெளிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இதுல சில மந்திரங்கள், சில எண்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். இது மிகப்பெரிய அளவிலான தடையை நீக்கும். அதுவும் kadaga rasi அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆயுட்காலம் முழுவதும் பயன்படுத்த வேண்டியது. தன் கையிலோ வீட்டு பூஜை அறையிலேயோ தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல, அலுவலகத்தில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த துவிதநாக பந்தம் என்பது அன்னைக்கு அந்த சிறப்பு யாகத்தில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். அப்ப அந்த யாகத்தில் கலந்து கொண்டு இந்த தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இந்த துவிதநாக பந்தத்தையும் நீங்கள் பெற்று பெரிய அளவிலான வளர்ச்சியை, வெற்றியை பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த யாகம் எங்கே நடைபெறுது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் சொன்னோம். சுக்கிரனோட அதிபதி லக்ஷ்மினும். அப்ப கண்டிப்பாக இந்த பூஜை லக்ஷ்மியின் ஆலயத்தில் நடைபெறுவதுதான் உங்களுக்கு விசேஷம். அப்ப டிசம்பர் 12 தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் கூடி வரும் நாள்ல உங்களுக்கான இந்த ஹோமம் நடைபெறும் இடம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்துல கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம், ஒரே ஆலயம். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் அன்றைய தினம் நடைபெறும் யாகத்திலும் அந்த துவிதநாக பந்தத்தையும் பெற்றுச் செல்லுங்கள். 6 தேங்காய் உடைத்து தீபமேற்றி உங்கள் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கட்டும், அனைத்து விதமான தடைகளும் விலகட்டும், தாமதங்கள் நீங்கட்டும், வெற்றி மிக எளிதாக வசமாகட்டும், எல்லா விதமான சிக்கல்களும் தீர்ந்து குடும்பத்தில் சந்தோஷமும் மன அமைதியும் ஒற்றுமையும் திகழும் ஒரு அற்புத வாழ்க்கை கிடைக்கட்டும் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த ஹோமத்தை நானே முன்னின்று தலைமையேற்று நடத்தி வைக்கிறேன். அன்றைய தினம் எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி சேலம் நோக்கி போகும்போது 25வது கிலோமீட்டர்ல தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான அதி உன்னதமான இந்த ஆலயத்தில் கலந்து கொண்டு இந்த துவிதநாக பந்தத்தை பெற்று இந்த யாகத்தில் கலந்து கொண்டு தடையில்லாத வாழ்க்கையையும் தாமதமில்லாத வாழ்க்கையையும் நீங்கள் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகவே இந்த சிறப்பு யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கான அந்த எந்திரத்தை, உங்களுக்காக அந்த பந்தத்தை வடிவமைத்து அதை வந்து உங்களுக்காக தயார்படுத்தி செய்வதற்கு முன்னாடியே நீங்க வந்து பதிவு பண்ணியிருக்கணும். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி அலுவலக நேரத்தில் இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க.
முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த துவிதநாக பந்தம் வந்து ஏற்பாடு செய்யப்படும். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கும் அனுமதி வழங்கப்படும்னு கோவில் நிர்வாகத்தில் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிட்டு என்னுடைய தடை நீங்கணும், என்னுடைய தாமதம் குறையணும், இவ்வளவு நாள் அஷ்டமச்சனியில பட்ட வேதனை அந்த கண்ணீர் எல்லாம் நீங்கி கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அட்லீஸ்ட் மன நிம்மதியான வாழ்க்கையாவதும் எனக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளை ஒதுக்கி அன்னைக்கு வந்து அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழியை கடவுள் காமிச்சிட்டார். அந்த வழியை நோக்கி பயணம் செய்வது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மளை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பார் என்பது ஐதீகம். அப்ப கண்டிப்பாக நீங்க உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கு அந்த ஒரு நாளை இப்பொழுதே மார்க் பண்ணிட்டு நீங்க வந்து சேருங்கள். கண்டிப்பாக இறைவன் உங்கள் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து உங்களுடைய தோஷங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் நீக்கி கடன் இல்லாத ஒரு அருமையான வாழ்க்கையை, நிம்மதியான மன நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை உறுதியாக அமைத்து தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.